GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். குறைஞ்ச நேரத்திலேயே ஒரு விஷயத்தை திட்டமிட்டு உடனடியா செய்யக்கூடிய ஆற்றல் படைச்சவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது யோகமான மாசமா விளங்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. 5ல வந்து சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிற காரணத்தினாலையும், கூடவே வந்து லாபாதிபதி புதன் நீசபங்க ராஜயோகமா அங்க இருக்கிற காரணத்தினாலையும் நீங்க தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டம் தான் சொல்லியாகணும். உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க ஏப்ரல் 7ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப பரபரப்பா செயல்படுவீங்க. ஏப்ரல் 7க்கு மேல சக ஊழியர்கள்கிட்டையும் உங்களுக்கு கீழே பணிபுரியவர்கிட்டையும் கொஞ்சம் எச்சரிக்கையை கடைபிடிச்சுதான் ஆகணும். அதே சமயம் உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களுக்கு ரொம்ப ஆதரவா இருப்பாங்க. உங்கள் பணியிடங்கள்ல உங்களுக்கு வந்து ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் பிரகாசமாகவும் இருக்கு. தொழில்ல ஏப்ரல் 7ஆம் தேதிக்கு மேல சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து சாதகம் இல்லாம நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதுனால ஏப்ரல் 7ஆம் தேதிக்கு மேல நீங்க முதலீடு பண்ற விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவைப்படும். ஆனா அதே நேரம் இந்த மாதம் வந்து தொழில் ரொம்ப ஜரூரா போகுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. லாபமும் உங்களுக்கு அதிகமா அமையும். அது வந்து குறிப்பா மருத்துவம் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்க அல்லது வந்து நரம்பியல் துறையில இருக்கிறவங்க, அதே நேரம் வந்து கெமிக்கல் துறையில இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் இனங்கள் சார்ந்த துறையில இருக்கிறவங்க, அதன் பிறகு வந்து ஆடை ஆபரண துறையில இருக்கிறவங்க, ஹோட்டல் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க, இவங்க இங்க இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். குறிப்பா எச்சரிக்கையா இருக்கக்கூடிய துறையினர் யார் அப்படின்னா இரும்பு சம்பந்தப்பட்ட துறையினரும் நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையினரும், அதாவது பெட்ரோலியம், கேஸு போன்ற இனங்களை கையாளக்கூடியவங்க இந்த மாதத்துடைய இறுதி வாரத்துல எச்சரிக்கையை கடைபிடிச்சதாகணும். குடும்பத்துல வந்து நிம்மதியும் சந்தோஷமான போக்கும் அதிகமா நிலவர மாதம் தான் அது. திருமண வயதுல உங்களுக்கு வாரிசுகள் இருந்தால் அவங்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய அமைப்பு இந்த மாதத்துல இருக்கு. உறவுக்காரர்களுடைய திருமண விஷயத்திலையும் பங்கெடுக்கிற ஒரு சந்தர்ப்பம் இந்த மாதத்துல ஏற்பட்டா அதுல வந்து ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. அது உங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தையும் அளிக்கும். உங்களுக்கும் வாழ்க்கை துணைக்கும் நல்ல புரிதலும் சந்தோஷமும் நிலவிக்கிட்டே வரும். குழந்தைங்களுடைய கல்வி அப்படின்னு வரும்போது அவங்களுடைய கல்வியில எந்த குறைபாடும் இருக்காது. ஆனா அதே சமயம் அவங்க கேளிக்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களோ அல்லது பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ அவங்க கவனத்தை செலுத்தாம பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய தலையாய கடமையா இருக்கணும்.
அதே நேரம் அவங்க சம்பாதிக்கக்கூடியவங்களாக இருந்தால் அவங்க வீண் விரய செலவுகளை அதிகம் பண்ணக்கூடிய மாதமாகவும் இது இருக்கலாம். குழந்தைங்களுடைய தேக ஆரோக்கியத்தை பற்றி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு சில நேரங்கள்ல ஃபுட் பாய்சனால ஏற்படுற வயிற்று வலிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் எலும்பு சம்பந்தப்பட்ட வலிகள், முதுகு சம்பந்தப்பட்ட வலிகள் வந்து நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தாய் தந்தையருடைய உடல் ஆரோக்கியத்துல நிச்சயம் கவனம் தேவைப்படும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் காஞ்சி காமாட்சி, திருப்பாம்பரம் பாம்புரநாதர், திருநாகேஸ்வரம் ராகு வழிபாடு, கீழ்பெரும்பள்ளம் கேது வழிபாடு. இங்கெல்லாம் நீங்க சென்று வழிபட முடியாதவங்க உங்க அருகில் உள்ள கோயில்களில் சென்று ராகுவுக்கு கருப்பு உளுந்தும் கேதுவுக்கு கொள்ளும் படைச்சு விளக்கேத்தி பிரார்த்தனை வைக்கிறது மூலியமா நன்மைகளை எளிதில் அடைய முடியும்.